ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ் தான். எங்கள் ஊரில் நாங்கள் பணியாரம், குழிப்பணியாரம்னு சொல்லுவோம். அதாவது இட்லி தோசை மாவு மீதி ஆகிட்டாக்க கொஞ்சம் புளிச்சிருச்சுன்னா இட்லி ஊற்றுறதுக்கோ தோசை ஊற்றுறதுக்கோ பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எங்கள் ஊர் சைடு எல்லாருமே மேக்ஸிமம் செய்வாங்க. யார் யாருக்கு இது சாப்பிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்னென்ன தேவை அப்படின்னாக்க வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். இன்னும் ஒரு 6 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. இதை தாளித்து கொட்டி பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன்னா ஆஸ் யூஷுவல் பருப்பு சாம்பார், டிஃபன் சாம்பார் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பருப்பு சாம்பார் வச்சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ உள்ளே போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து அந்த புளிப்பு டேஸ்ட்டு தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் மிளகா வணக்கி கொட்டுறதுனால இதோட எண்ணெய், அந்த வெங்காயம், அந்த டேஸ்ட் எல்லாம் போய் அந்த புளிப்பு டேஸ்ட்டை வந்து ரொம்ப ஓரளவுக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டை விட புளிப்பு கூடிருச்சு அப்படின்னு கவலைப்பட்டோம்னா இந்த டேஸ்ட்டு வந்து இந்த வெங்காயம் மிளகாயோட டேஸ்ட் வந்து அந்த புளிப்பு சுவையை குறைச்சிரும். செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் சூடேறினதும் கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூனு, கொஞ்சம் கடுகு. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் பணியாரம் சாப்பிடக்குள்ளே வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுக்காக தான் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை இது வந்து எண்ணெயில் வதங்கி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோடு போட்டோம்னா அந்த கருவேப்பிலோட பச்சை வாசனை அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் ஒரு கண்ணாடி பதம், அதில் தண்ணி விடு பாருங்களா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயத்தை கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டவங்களுக்கு அது அனுபவம் தெரியும். அப்படி சாப்பிடாதவங்க இனிமேல் மாவு மீதியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதும் அந்த மாவுக்குள்ளே எடுத்து கொட்டிக்கலாம். அடி பிடிச்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்குங்க.
வெங்காயம் வதங்கினது போதும். இப்போது அந்த இது பணியாரக்கல் வச்சு அதுக்கு எண்ணெய் போட்டு விட்டுறலாம். எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும் கல். இது நான் மாக்கல் தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு மாவுக்குள்ளே கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கல் சூடேறினதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் வந்து நல்லா மாவை கலக்கி விட்டு கலக்கி விட்டு பணியாரம் ஊற்றுங்க. ஏன்னா அந்த என்ன சொல்கிறது, வெங்காயம் எல்லாம் போய் அடியில் போய் ஸ்டோர் ஆகிக்கும். அதனால் ஒவ்வொரு டைமும் பணியாரம் ஊற்றுக்குள்ளே மேலே கீழே நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு தட்டோ இல்லை மூடி ஏதாவது இருந்துச்சுன்னா போட்டு மூடி வச்சுருங்க. நான் தட்டு தான் வச்சுருக்கேன். அது போட்டு மூடி வச்சு வேக வைங்க. அது எதுக்காக மூடி வைக்கிறது அப்படின்னாக்கா, கருகாமல் அடியில் மட்டும் தீஞ்சி வராமல் இருக்கும். எல்லோரும் ஈவனாக உள்ளே மேலே எல்லா பக்கமும் ஓரளவுக்கு நல்லா ஆவி பிடிச்சி வேகும், தீயாமவும் வரும். அதுக்காக தான் மூடி போட்டு வேக வைக்கிறது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விடுங்க. அந்த சைட்லெல்லாம் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பார்த்து திருப்பி விட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சாம்பார் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் பணியாரத்துக்கு ஃபேமிலியே அடிக்ட்டுங்க, சூப்பராக இருக்கும்.
நான் இன்றைக்கி பணியாரத்துக்கு வந்து தேங்காய் சட்னி மட்டும்தான் வைக்கிறேன். நான் எப்படி தேங்காய் சட்னி வைப்பேன் அப்படின்னாக்கா, தேங்காய் அதிகமாகவும் கடலை கம்மியாகவும் வச்சு அரைப்பேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பச்சையாக தேங்காய் கடலை எல்லாத்தையும் சேர்த்து பச்சையாகவே அரைச்சிட்டு எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்குவேன். அவ்வளோதான்.
பணியாரம் வித் தேங்காய் சட்னி ரெடி.